ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து முதல் திருமொழி எட்டாவது பாசுரம். கரையால் நெடுவேல் மறமன்னர் வீய விசயன் தேர் கடவி, இறையான் கையில் நிறையாத முண்டம் நிறைத்த எந்தை இடம், மறையால் முத்தி அவை வளர்க்கும் மன்னு புகழால் வண்மையால் பொறையால் மிக்க அந்தணர் வாழ் புள்ளம்பூதங்குடிதானே. கறையார் நெடுவேல் மறமன்னர் வீய விசயன் தேர் கடவி, இறையான் கையில் நிறையாத முண்டம் நிறைத்த எந்த இடம், மறையால் முத்தியவை வளர்க்கும் மன்னு புகழால் வண்மையால் பொறையால் மிக்க அந்தணர் வாழ் புள்ளம்பூதங்குடிதானே. கரையார் நெடுவேல் மறமன்னர் வீய, அவர்களுடைய கையில் வேல் இருக்கிறது. அந்த வேலில் எதிரிகளுடைய இரத்தக்கரை மாம்சக்கரை எல்லாம் இருக்குது. அதனால தான் கரையார் நெடுவேல் மறமன்னர் வீழ வீழ வீரம் மிக்க மன்னவர்கள் அழியும்படியாக மகாபாரத யுத்தத்தில் விசயன் தேர் கடவி பார் இவனுடைய பார்த்தனுடைய தேரை கடவி பார்த்த சாரதியாக தேரை அங்கு நடாத்தி சென்று, அது ஒரு காரியமாச்சு. இறையான் கையில் நிறையாத முண்டம் நிறைத்த எந்த இடம், இறையான் சிவபெருமானுடைய கையில் இருந்த நிறையாத முண்டம், அதில் எவ்வளோ பிச்சை போட்டாலும் அது தாங்கின்னு இருக்கு. அந்த முண்டத்தை, அது பிரம்மாவுடைய தலையை நிறைத்த எந்த இடம், அது கபால மோட்சம் என்று சொல்வார்கள். அந்த காரியத்தை தான் சொல்கிறார். முண்டம் நிறைத்த எந்த இடம், தன்னுடைய மார்பில் ஏற்பட்ட வியர்வை துளியினாலே அந்த முண்டத்தை நிறைத்த அந்த பெருமானிடம், அதனால் கபால மோட்சம். சிவபெருமானுடைய கையிலிருந்து அந்த தலை கீழே விழுந்தது இந்த காரியம் ஆனப்புறம், அதனால தான் கபால மோட்சம். இறையான் கையில் நிறையாத முண்டம் நிறைத்த எந்த இடம், மறையால் முத்தியவை வளர்க்கும். மறையால் வேத பாராயணத்தோடு முத்தி ஒரு நாளைக்கு மூன்று முறைகளை வேத முத்தியவை வளர்க்கும், மூன்று முறையும் யஜ்யம் செய்யும். மன்னு புகழால் மிகுந்த புகழால் வன்மையால் கொடைத்தனத்தால் பொறையால் பொறுமையால் மிக்க, இந்த மூன்றும் அவள்கிட்ட மிகுதியாக இருக்குது. என்ன சொல்லு? புகழ், அதுக்கப்புறம் தயாள குணம், அதுக்கப்புறம் பொறுமை. இந்த மூன்றும் மிக்க அந்தணர் வாழ் அந்தணர்கள் வாழ்கின்ற புள்ளம்பூதங்குடிதானே.
மறையால் முத்தி அவை வளர்க்கும். இந்த காரியத்தை அவ பண்ணுறான். மண்ணு புகழால் வன்மையால் புறையால் மிக்க அந்தணர் வாழ் புள்ளம்பூதங்குடிதானே. கஷ்டமில்லை, பாசனம் முடிச்சுடலாமா? கறையார் நெடுவேல் மரமன்னர் வீய விசயந்தேர் கடவி, இறையான் கையில் நிறையாத முண்டம் நிறைத்த எந்த இடம், மறையால் முத்தீயவை வளர்க்கும் மன்னு புகழால் வன்மையால் பொறையால் மிக்க அந்தணர்வாழ் புள்ளம்பூதம் குடிதானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.